Hi friends.
Hi friends, welcome to our channel. நான் உங்க அதிசயா பேசுறேன்.
நான் அப்பு பேசுறேன்.
இந்த வீடியோ டாபிக் வந்து என்னன்னா, 10ன்னு 10 கேள்வி என் பேரண்ட்ஸ் பார்த்து.
இந்த வீடியோ டாபிக் வந்து
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கேம் வந்து எப்படி என் ரூல்ஸ் அண்ட்
Regulation
regulation என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹானஸ்டாக பதில் சொல்லணும். மூணு பேருன்னு கேட்டால் அதில் ஒருத்தர் தான் சொல்லணும். ஒரு வேளை சப்போஸ் மூணு பேர் சொல்லிட்டீங்கன்னா இந்த கேம் விட்டு டிஸ்குவாலிஃபைடு,
டிஸ்குவாலிஃபைடு, வெளியே போயிடலாமா இல்லைன்னா பாயிண்ட்ஸ் கிடைக்காதா?
பாயிண்ட்ஸ் கிடையாது.
ஆ, ஆனால் மூணு பேரும் அப்படின்றதா கரெக்டான பதில் தான் சொல்லலாமா? மூணு பேரு தான் கரெக்டான பதில்.
கரெக்டான பதில்னா அது சொல்லலாம்.
உனக்கு வந்து ஏத்துக்கிற மாதிரி இருக்கணும் பதில். ம், சரி,
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது,
புரிஞ்சுது.
கேள்வி கேட்கலாமா?
கேட்கலாம்.
நான் இங்க செக் பண்ணேன்.
Wait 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 wait,
இந்த டாபிக் பேர் வந்து பார்த்தீங்கன்னா 10ன்னு 10 கேள்வி என் பேரண்ட்ஸ் பார்த்து.
அங்கே ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்ட் வெயிட் பண்ணு.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எங்க மூணு பேர்ல யார் அழுதா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்?
A few moments later.
First question, எங்க மூணு பேர்ல யார் அழுதா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்?
நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அவங்க சொல்ல முடியாதுடி.
அப்பு
ஏன்?
இல்லை, அவ அழும்போது ரொம்ப பாவமாக இருக்கும்.
எனக்கும் சேம் ஆன்சர் தான்.
கரெக்ட்,
கரெக்டு. நீ எப்படி சொல்ற?
கரெக்டே தான். அவ அழுவும் போது சமாளிக்கவே முடியாது.
அப்படி இல்ல, அதிசயா சும்மாவே அழுவா, டிராமா குயின் மாதிரி அழுவா.
இது மட்டும்
அப்போ வந்து சீக்கிரம் அழமாட்டா. அவளுக்கு ரொம்ப ஹர்ட் ஆனாதான் அழுவா. அப்பதான்
அது இல்லாமல் ரொம்ப மனசுக்குள்ளேயே ரொம்ப வந்து வெளியே காட்டிக்க மாட்டா, மனசுக்குள்ளேயே அவ
வச்சுப்பா. அவ கஷ்டமா இருந்தா கூட
நான் கூட தான்
கஷ்டப்படுவா.
அவ எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவா. இவ வந்து ரொம்ப அவ கஷ்டமா இருந்தா யார் வேற யாராவது திட்டினா எதுவுமே வெளிக்காட்டிக்க மாட்டா. ஆனா முகம் மட்டும் மாறிடும். நம்மளாம் திட்டினா போய் ஒளிஞ்சிருந்து அழுவா.
இதோ இப்படி மாறிடும்
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு இப்படி குச்சிப்பா.
அதனால அப்போ அழுதா கஷ்டமா இருக்கும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? செகண்ட் கொஸ்டின், சின்ன வயசுல யார் தூங்க வைக்கிறது கஷ்டம்?
அதிசயா.
ஏன்னா அவள் சின்ன பிறந்த குழந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா சின்ன சவுண்டு வந்தாவே வந்து அவள் தூங்க மாட்டா, அழுவா. அதனால் டோர் திறக்கணுன்னாவே அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த ரூம் டோர் திறக்கணுன்னாவே நாங்கள் பயந்துனே திறப்போம்.
எக்ஸசைஸ்.
அதனால்
யாராவது கெஸ்ட் பார்க்க வந்தா கூட அவங்க கிட்ட சொல்லிடுவோம், அமைதியா பேசுங்க, மெதுவா மெதுவா அப்படி சொல்லினே இருப்போம். ஏன்னா அவ்வளோ சவுண்டு வரும் அழுதா. இந்த பப்பு வந்து தூங்கிடுவா, நைட்டு தூங்கிடுவா, பகல்ல தான் வச்சுக்கிறது கஷ்டம்.
கரெக்ட். தேர்ட் கொஸ்டின், யாரோட பொருளை கேட்டா உடனே வாங்கி தரணும்னு நினைப்பீங்க?
அதிசயா.
டேய்,
அந்த நான் தான் சொன்னேன்.
நான் வந்து என்ன பொருள் கேக்குறாங்க என்ன பொருள் கேக்குறாங்க அப்படின்றத பொறுத்து.
அதுதான் கவனிப்பாங்க, அதான் கவனிப்பாங்க. என்ன பொருள் கே
தேவையான பொருள் கேட்டா அதை வாங்கி தரணும்னு நினைப்பேன். அப்போ வந்து அர்ப்பணா வந்து பாக்குறதெல்லாம் கேட்பா,
பானிபூரி.
பானிபூரி, லாலிபாப்.
அம்மா அது வாங்கி தெரியா, அந்த டிவியில வர்றதெல்லாம் கேட்டுட்டே இருப்பா. அதனால எந்த பொருள் கேக்குறாங்கன்றத பொறுத்து.
இது அறவே எனக்கு தெரியும். கரெக்ட். ஃபோர்த் கொஸ்டின், யார வளர்க்கறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்?
யாரை வளர்க்கறது? குழந்தை இல்லையா?
குழந்தைல யார வளர்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்?
இவ மூணாவது பொண்ணு.
ஏன்னா ரெண்டு பேரையும் சமாளிச்சு இவளை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
இப்ப கூட பாத்தீங்களா, அழுறா அழுறா அழுறா.
ம் ம் வேணாவா?
ஃபிஃப்த் கொஸ்டின், லுக் வைஸ் யார் அப்பா மாதிரி இருப்பா, யார் அம்மா மாதிரி இருப்பா?
பொம்மை
லுக் வைஸ் வந்து அதிசயா
இருக்காங்களா?
யார் மாதிரி இருப்பா?
அப்பா மாதிரி. இவ வந்து அவங்க
இரு இரு, மைக்ல கேட்கும். இது
கொஞ்சம் அம்மா கொஞ்சம் அம்மா மாதிரி, கொஞ்சம் பாட்டி மாதிரி.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
அர்ப்பணா
எந்த பாட்டி மாதிரி?
இவன்
அவங்க லக்ஷ்மி பாட்டி மாதிரி இருப்பா.
லக்ஷ்மி ஆயா சுசிலா?
என்ன பயங்கரமா ஆகிட்டு இருப்பான். நான் அவ என்ன அடிச்சா, நான் அவளை அடிப்பேன்.
இது உண்மைதான், கரெக்ட்.
பப்பு யார் மாதிரி இருக்கா? மூணாவது பாப்பா
பப்பு வந்து கொஞ்சம் என்ன மாதிரி, கொஞ்சம் அம்மா மாதிரி.
முக்காவாசி உங்களை மாதிரி இருக்கா.
அப்ப என்ன மாதிரியே இருக்கும். நான் சின்ன வயசுல அப்படிதான் இருப்பேன்.
அதான் மிக்ஸ், ரெண்டு அதிசயாவையும் அர்ப்பணாவும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கா.
எஸ். சிக்ஸ்த், எங்களை யாரு ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்காங்க?
கொஸ்டின் திருப்பி சொல்லுங்க.
கேளு, பப்புவை பார்த்து விட்டுட்டோம் நாங்கள் கொஸ்டின்.
எங்களை யாரு ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்காங்க?
அதிசயா.
இல்ல, ஒரு சில விஷயத்துல அதிசயா, ஒரு சில விஷயத்துல அர்ப்பணா.
மூணு பேருமே இன்டெலிஜென்ட் தான்.
3 பேர் சொல்லக்கூடாதுல்ல, அதனால ஒருத்தர் சொல்கிறேன்.
யாருக்கு பாயிண்ட்ஸ் அதிகம்? மூணு பேரும் இன்டெலிஜென்ட் தான்.
This is called my மூணு பேர்.
அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, அதிசயாவுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறோம், அர்ப்பணாவுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறோன்னா, இந்த அர்ப்பணா கடகடன்னு சாப்பிட்டு காலி பண்ணிடும். அதிசயா அப்படியே வச்சிருக்கோம்.
எந்த கேப்பா?
அவ கடகடன்னு சாப்பிட்டு அதிசயாவையும் கேட்பா. அதனால ஒரு சில விஷயங்கள்ல அர்ப்பணா இன்டெலிஜென்ட்டா இருப்பா.
அடப்பா,
மூணு பேருமே இன்டெலிஜென்ட் தான்.
Correct answer. Seventh question, எங்க மூணு பேர்ல யாரு யாரை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா வரும்?
சிரிப்பா வருமா?
நான் சொல்றேன், ஆனா உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். நீங்க சொல்ல முடிச்சதுக்கு அப்புறமா தான் சொல்லுவேன்.
நீங்க சொல்லுங்க.
ரொம்ப சிரிப்பா வரும்.
அப்பு தான்.
அப்புறம் உங்களுக்கு?
அப்பு பேசுறது தான் காமெடியா இருக்கும்.
ஆமா, தனியா ஏதோ ஒன்று பெட். இப்போ இன்னைக்கு கூட பங்க் பெட் நாங்க கட்டியிருக்கோமா, அது மேல ஏறி நாங்க மேல யாருமே இல்ல, மேல ஏதோ
அவளே தனியா விளையாடிப்பா, பேசிப்பா.
தலைய பேசிப்பேன். ஏய், நான் தான் அடிசியா, நான் தான் அர்ப்பணா.
அவளே ஒரு கேரக்டர்ஸ் வச்சு விளையாடிட்டு இருப்பா.
அந்த லவ்லி கேமிங்ல வரும்ல, லவ்லி கேம் சின்சான்.
சரி போதும் போதும், அடுத்த கேள்விக்கு போலாமா?
அடுத்த கேள்வி போகலாமா?
ஆ, எங்க மூணு பேர்ல யாரு உங்களை பார்த்தா பயப்படுவா?
அதிசயா தான் பயப்படுவா, அர்ப்பணா பயப்படாது. மோஸ்ட்லி அதிசயா பயப்படுற மாதிரி நடிப்பா.
உங்க கார்ல ஒரு சீக்ரெட் சொல்லிட்டா?
அப்புறமா சொல்லு
இங்க வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்களை பார்த்துக்கிறேன்,
என்ன விஷயம்.
காதில் தான் சொல்லுவேன்.
எப்படியே சொல்லு. சரி உக்காரு உக்காரு.
வேணாம் வேணாம், வீடியோ முடிட்டோம்.
இது என் மிஸ் பார்த்தா அவள்தான்.
அது மைக்ல கேட்கும் அவ பேசுனது, சீக்ரெட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கா.
கொஞ்சம் இப்படி வா.
எங்க மூணு பேர்ல யாரு உங்களுக்கு ஃபேவரட் கிட்? அடுத்த கொஷின் போறதுக்கு முன்னாடி எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் முக்கியமா ஸ்கிப் பண்ணாம பாருங்க,
கடைசி கொஸ்டின் தான் வந்து
கிரிட்டிக்கலா இருக்கும்.
10th question critical என்ன கொஷினுக்கு வந்தாச்சு.
டாபிக் என்ன சொன்ன?
பட்டுன்னு 10 கேள்வி என் பேரண்ட்ஸ் பார்த்து.
நைன்த்து கேள்வி.
இப்போ எத்தனாவது கேள்வி?
நைன்த்
நைன்த்துக்குல
என்ன கேள்வி சொல்லு.
எங்க 3 பேர்ல யார் உங்களுக்கு ஃபேவரட் கிட்?
ஃபேவரட் பார்த்தீங்கன்னா
உனக்கு சொல்லு.
எனக்கு தெரியும் கண்டிப்பா.
ஃபேவரேட்லாம் என் மூணு பேருமே தான்.
ஒருத்தர் சொல்லுங்க.
மூணு பேருமே தான். ஒரு ஒரு விஷயத்துல ஒருத்தர் ஒருத்தர் ஃபேவரேட்டா இருப்பாங்க.
கரெக்ட்.
ஸ்கூலுக்கு கிளம்புறதுல ஒருத்தர் ஃபேவரட், சாப்பிட்றதுல ஒரு விஷயம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயம் பண்றதுல ஒருத்தர் ஒருத்தர் ஃபேவரட்டா இருப்பாங்க.
என்னது இது?
இப்போ நீங்க சொல்லுங்க,
இது பழசு.
ஏழு காலு ஏழு காலு ஏழு காலு
உங்களுக்கு யார் ஃபேவரட்?
எனக்கு 3 பேருமே ஃபேவரட் தான்.
ம்.
சொல்லு.
10th question கிரிட்டிக்கலான கொஷினுக்கு வந்தாச்சு. நாங்க 3 கேர்ள்ஸ் பேபிஸ்ல பிரிந்தப்போ ஐயோ கேர்ளான்னு ஃபீல் பண்ணீங்க.
பிறந்தப்போ. மறுபடியும் கேளுங்க அந்த கேள்வியை.
பிறந்தப்போவா பிரிந்தப்போவா?
நாங்க 3 கேர்ள் பேபிஸ்ல பிறந்தப்போ ஐயோ கேர்ளான்னு ஃபீல் பண்ணீங்க.
கேர்ளான்னு ஃபீல் பண்ணீங்களான்னு கேட்குற. ஐயோ கேர்ளான்னு ஃபீல் பண்ணீங்களா சொல்லுங்க. இந்த கிரிட்டிக்கலான கொஷினுக்கு இவர் பதில் சொல்வார்.
இல்லை, ஃபஸ்ட்டு கேர்ள் வந்து நம்ம வந்து அன்எக்ஸ்பெக்டடாக தான் எது இருந்தாலும் ஓகேன்ற மாதிரி தான் இருந்தது. கேர்ள் பேபி பிறந்தது. செகண்ட் பேபி பாய் பிறக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்போது கேர்ள் பேபி பிறந்தது. ஆனாலும் கேட்குறவங்க வந்து ரெண்டாவதும் கேர்ளான்ட்டு ஒரு சோர்வாக அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசும்போது நான் வந்து அது கடவுள் கொடுக்குற கிஃப்ட்டு, அதை நம்ம வந்து மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடவுள் கொடுக்குற கிஃப்ட்டு வந்து நம்ம ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு நான் இருந்துட்டேன். அதே மாதிரி தேர்டு பேபிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த லேபர் ரூமுக்கு போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த மொமெண்ட்டு இந்த பாப்பாவுடைய தலைப்பகுதி தெரியும் போது என்னவா இருக்க போது ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தோம். பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய வெளியே எடுத்துகிட்டு அவங்க அம்மா மேலே படுக்கும்போது கேர்ள் பேபின்றாங்க. அது கொஞ்சம் ஒரு ஷாக்கிங் மூமெண்ட் தான்.
ஒரு
இருந்தாலும் கடவுள் எது கொடுத்தாலும்
ஆனா நாங்க
ஹாப்பியாக
ஒரு பிளானோடு தான் கொடுப்பாரு. அதனால் எது இருந்தாலும் நம்மளுக்கு கடவுள் கொடுக்குற கிஃப்ட்டு வந்து கிஃப்ட் யாராவது கொடுக்கும்போது இது கொடுத்தாங்களா ஐயோ அந்த யாரும் ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கடவுள் கொடுக்குற கிஃப்ட்டு வந்து நம்ம ஃபீல் பண்ணாமல் ரிசீவ் பண்ணிக்கணும். ஏன்னா அவர் எந்த பிளான் இல்லாமல் நம்மளுக்கு கொடுக்க மாட்டார். அதனால் வந்து 3 பேருமே எங்களுக்கு வந்து பிறக்கும்போது எங்களுக்கு அந்த ஃபீலிங்கே அந்தளவுக்கு இல்லை, பெருசாக இல்லை.
இல்லை. எனக்கு எப்படின்னா ஃபர்ஸ்ட் பேபி கேர்ள் பிறக்கும் போது ரொம்ப ஹாப்பி தான். ஏன்னா கேர்ள் பேபி தான் நல்லா ட்ரெஸ் பண்ணி பார்க்க முடியும், அழகுபடுத்தி பார்க்கலாம். அதனால எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Second
Barbie doll மாதிரியா?
பேபி <laughs> பிறக்கும் போது வந்து நான் வந்து என் மேலே பாப்பா போடும் போதே நான் வந்து ஜாலி, எனக்கு கேர்ள் பேபி தான். ஏன்னா ஃபஸ்ட்டு பாப்பா கேர்ளாக இருக்கும் போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதனால செகண்ட் கேர்ளாக பிறக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப பிறக்கும் போது ஜாலின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரிசீவ் பண்ணிட்டேன் அவளை. தேர்ட் பேபி பிறக்கும் போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதே நிறைய பேர் எக்ஸ்பெக்டேஷன் வந்து என்னதுன்னா, 2 கேர்ள் இருக்குது, உனக்கு ஒரு பையன் பிறக்கணுன்ட்டு எல்லாருமே சொல்லிட்டாங்க. பார்க்குறவங்களாம் 2 பொண்ணா, மூணாவது உனக்கு பையன் தான் பிறக்கும், உனக்கு பையன் தான் பிறக்கும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு எது பிறந்தாலும் ஓகே தான்.
நான் கூட அப்படிதான் நினைச்சேன். எனக்கும்
அதனால தேர்ட் பேபி பிறக்கும் போது எனக்கு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்களோன்ட்டு எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு.
பொங்குது.
சொசைட்டிக்கு தான் வந்து பயப்பட வேண்டியதாக இருந்துச்சு. ஆனாலும் நம்ம குழந்தை நம்ம தான் வளர்க்க போகிறோம், யாரும் வந்து சப்போர்ட் பண்ண போகிறது கிடையாது. அதனால ஹாப்பி தான், எனக்கு பர்சனலாக ஹாப்பி தான்.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யார் எவ்வளோ பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லவே இல்லை.
ஓ, அது மறந்துட்டேனே.
யார் வின்னர்?
யார் வின்னரா?
2 பேர் ஆ சத்தமா சொல்லு.
ரெண்டு பேரும் வின்னர். ரெண்டு பேரும் வின்னர்.
ஏ.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. டாடா, பபாய்.
பாய்.